மத்திய அமைச்சருக்கு இணையான எதிர்க்கட்சித் தலைவர் பதவி. ராகுல் காந்திக்கு 8250 சதுர அடி பங்களா, 3.3 லட்சம் ரூபாய் ஊதியம். வணக்கம். பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். மக்களவைத் தேர்தலில் 99 தொகுதிகள் கிடைக்கப்பெற்ற காங்கிரசுக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைத்திருக்கின்றது. 10 வருடங்களுக்கு பின்னர் இந்த அந்தஸ்தை காங்கிரஸ் கட்சி பெற்றுள்ளது. இதனை அடுத்து எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை காங்கிரஸ் கட்சி நியமித்திருக்கின்றது. கடந்த 2004ஆம் ஆண்டிலிருந்து 20 வருட அரசியல் வாழ்வில் ராகுல் காந்திக்கு முதன் முறையாக அரசியல் சாசன பதவி கிடைத்திருக்கின்றது. இதற்கு அமைவாக அவருக்கு பல்வேறு வசதிகளும் தற்போது கிடைக்க இருக்கின்றன. எதிர்க்கட்சி தலைவருக்கு டெல்லியில் டைப் 8 குடியிருப்பு கிடைக்க உள்ளதுடன் இதன் பரப்பளவு 8250 சதுர அடியாகும். தனி வளாகத்தின் நடுவே வெள்ளை மாளிகை போல் அமைந்துள்ள இந்த பங்களாவில் வரவேற்பறை, படுக்கை அறைகள் என மொத்தம் 7 பெரிய அறைகள் இருக்கின்றன. டெல்லியில் இந்த அளவிலான ஒரு பெரிய பங்களாவின் மதிப்பு சுமார் 100 கோடி இந்திய ரூபா ஆகும் என்பதுடன் வாடகை என்றால் பல லட்சம் இந்திய ரூபாவாக செல்லும். ரேபரேலி நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவான ராகுல் காந்தி வசிக்கும் துக்ளக் சாலை வீடும் இதே டைப் 8 வகையான பங்களா என தெரிகின்றது. எனினும் இதில் பிற வசதிகள் இல்லாத நிலையில் இதிலேயே அவர் தொடர்வாரா அல்லது புதிய இடத்துக்கு மாறுவாரா என்பது இன்னும் முடிவாகவில்லை. ராகுல் காந்தியின் அரசியல் சாசன பதவி அமைச்சரவை அமைச்சருக்கு இணையானது என்பதுடன் நாடாளுமன்ற உறுப்பினராக ராகுல் காந்திக்கு 2 லட்சம் இந்திய ரூபா மாதாந்த சம்பளம் கிடைத்த நிலையில் இனி அது 3.3 லட்சமாக இருக்கும். எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்திக்கு அரசு சார்பில் 14 உதவியாளர்கள் கிடைப்பார்கள். கடந்த 10 வருடங்களாக அவையில் தனக்கு பேச வாய்ப்பளிக்கப்படவில்லை என ராகுல் காந்தி குற்றம் சுமத்திய போதிலும் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்ட அவருக்கு இனி அனைத்து விவகாரங்கள் மற்றும் மசோதாக்கள் மீதான விவாதத்தில் பேசுவதற்கான முக்கிய இடம் அளிக்கப்படும். மக்களவைக்கு 5வது முறையாக தெரிவாகியுள்ள ராகுல் காந்திக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி மிக இளம் வயதில் கிடைத்துள்ளமையும் இங்கு விசேட அம்சமாக காணப்படுகின்றது.